அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, என்டிஎஃப் ஜமாத் திருவண்ணாமலை மாவட்டம் நடத்தும் வட்டி ஒரு சமூக சுரண்டல் என்ற தலைப்பின் கீழ் தமிழகம் முழுவதும் பெரும் பிரச்சாரத்தை இந்த ஜமாத் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வட்டி என்னும் இந்த சமூக சுரண்டலிலே சிக்கி சின்ன பின்னமாகி போய் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை மீட்டு தட்டு எழுப்ப வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த பிரச்சாரத்தை நாம் முடுக்கிவிட்டிருக்கிறோம். குறிப்பாக வட்டி என்பது பெரும் பாவம் என்பதை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு விளக்கிதான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வட்டி என்பது ஒரு பெரும் பாவம் என்று முஸ்லிமுக்கு நன்கு நன்கு பரிச்சயமான ஒரு விஷயம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம் வலா யன்துரு இலைஹிம் வலஹும் அதாபுன் அலீம். மறுமை நாளில் அல்லாஹ் மூன்று நபரிடத்தில் அவர்களை பார்க்க மாட்டான், அவரிடத்தில் பேச மாட்டான், வலா யுஸக்கீஹிம் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். அந்த மூணு நபர் யாரு? ஷேகுன் சானி, வயதான காலத்துல விபச்சாரம் செய்த கிழவன், மலிகுன் கத்தாப், பொய் பேசக்கூடிய அரசன், வாயிலுன் முஸ்தக்பிருன், பெருமை அடிக்கும் ஏழை. ஏடா நீயே வயிற்றுக்கு சோத்துக்கு கஞ்சிக்கு செத்தவனா இருக்கிற, ஒரு நாளைக்கு நமக்கு ஐநூறு ரூபா தான் வருமானம், ஊரு ஊர்ல போய் உழைச்சாதான் வீட்டுல உலகொதிக்கும், நம்ம வருமானம் இவ்வளவுதான் தெரிஞ்ச பிறகு நாமளே ஏழையா இருக்கிறோம், நமக்கு எதுக்கு வெட்டி வந்தா, நமக்கு எது வெட்டி பெருமை? அப்படி எல்இடி டிவில பார்க்கணும் என்ன தலையெழுத்து? வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? காசு இருந்தா வாங்கி வைங்க, அவங்கள சொல்லல. வசதியா இருக்கிறீங்க, அல்ல பரக்கத்தா கொடுத்திருக்கிறான், வாங்கி வைங்க, தப்பு கிடையாது. மார்க்கத்துல மாடி வீடு கட்டுங்க, கோடை கோபுரம் கட்டுங்க, பத்து காரி கார் வாங்கி வளம்போங்க, மார்க்கத்துல தப்பு இல்ல. ஏழை நீ என்ன வாங்குற? உனக்கு தான் அல்ல வசதியை சுருக்கி கொடுத்திருக்கிறானா இல்லையா? நீ எதுக்கு போய் கடனுக்கு போய் வாங்குற, வட்டிக்கு போய் வாங்குற? அப்ப வட்டியோடு நீ இதே நிலையில மௌத்தா போயிட்டா நாளைக்கு அல்லாஹ் என்ன கேள்வி எழுப்பி கேட்பானா கேட்க மாட்டானா? டேய் உனக்கு என்ன சொன்ன குர்ஆன்ல வட்டியை பத்தி என்ன சொன்ன? ஃபாதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூல். யார் வட்டிக்கு வாங்குறானோ அவன் அல்லாஹ்விடத்திலும் தூதரிடத்திலும் போருக்கு தயாராகி கொள்ளுங்கள் என்று உங்களை நான் எச்சரித்தனா இல்லையா?
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தாக்குலு ரிபா, நம்பிக்கை கொண்டவர்களே வட்டியை சாப்பிடாதீங்க. அல் ஆவன் முலாஃபத்தன், பன்மடங்காக பெருகக்கூடிய வட்டியை சாப்பிடாதீங்க. ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறலாம். அல்லாஹ் நான் சொன்னனா இல்லையான்னு அல்லாஹ் கேட்க மாட்டானா? மாமா ராஜாத்தி மாமா சொர்க்கத்துக்கு மாமா, வீட்டுல எல்லா பொருளையும் வாங்கி அடுக்குனிய இஎம்ஐல வா, உனக்கு நரகத்துல நிறைய கொல்லிக்கட்டையே அடுக்கி வச்சிருக்க, உள்ள போன அனுப்பி வைப்பான். வா ராஜா நீயே உள்ள போ, நரகத்துக்கு போ. அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை யாரு கேலி கூத்தாக ஆக்கினார்களோ, அல்லாஹ்வுடைய வசனங்களை யார் பொய்யாக மறுத்தார்களோ, நாளை அவர்கள் நரகத்தில் ஹாலிதீன ஃபீஹா. யார் வட்டியை வாங்கி தின்னாலும் நிரந்தர நரகத்தில் இருப்பான். வட்டி என்ன லேச லேசான பாவமா? நீங்க தொழுகல, நோன்பு வைக்கல, ஹஜ் செய்யல, அல்லாஹ் கிட்ட யுத்தத்துக்கு வாடான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கானா? வட்டிக்கு வாங்கி தின்னா என் கூட சண்டைக்கு யுத்தத்துக்கு வாடான்னு கூப்பிடுறான். அவ எவ்வளவு பெரிய பாவம் இது! இந்த வட்டினாலதான் நாடு நாசமா போய் கிடக்குது. எத்தனை பேர் வட்டிக்கு கொடுத்து வாங்கி தின்னு பல குடும்பங்கள் தூக்குல தொங்கி இருக்கு. அந்த வட்டிக்காரனை வாழ வைக்க நம்ம இஎம்ஐல போய் பொருள் வாங்கலாமா? வட்டிக்கு வாங்கி நம்ம லோன் எடுத்து பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமா? வட்டிக்கு வாங்கி வீடு கட்டலாமா? அல்லாஹ்வுடைய பயம் வேண்டாமா? அல்லாஹ்வுடைய உள்ளத்தை அல்லாஹ்வை நினைச்சு உள்ள நடுகலையா உங்களுக்கு? அப்ப தொழுவுறது ஓதுறதுலாம் பொய்யா? உண்மையான மூமினா இருந்தா அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் உண்மையான மூமினாங்களா இருந்தால் வதரு மா பக்கிய மினர் ரிபா, வர வேண்டிய வட்டியை விட்டு விடுங்கள். இந்த ஆயத்தை இறங்கின உடனேயே ரசூலுல்லாஹ் தன்னுடைய பெரிய தன்னுடைய அப்பாஸ் அவர்கள் இருக்கிறாங்களே, பெரிய தன்னுடைய அப்பாஸ், அவர் அழைச்சி, இதோ பாருங்கள் அப்பாஸ் இருக்கிறாரே, இவர் யாருக்கு யாருக்கெல்லாம் வட்டிக்கு கொடுத்தாரோ அந்த வட்டி இனி எங்களுக்கு தேவையில்லை, இந்த வட்டியை இந்த முகமதுடைய குடும்பத்தாரில் இருந்து நாங்கள் கைவிடுகிறோம் என்று ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள். வட்டியை என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நிரந்தர நரகத்தில் கொண்டு அல்லாஹ்வுடைய லானத்துக்குரிய விஷயம். வட்டிக்கு வாங்கி ஒரு வேலை செஞ்சா முத பரக்கத்து இருக்குமா? பரக்கத்து இல்லாத ஒரு காரியத்துல அல்லாஹ் தடை செய்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தால் பரக்கத்து இருக்குமா? அல்லாஹ் கிட்ட யுத்தத்துக்கு தயாரா? அல்லாஹ்வுடைய வசனத்தை உதவுக்கு பின்னாடி எறிகிறீங்களா? இந்த உலகத்தை படைத்து சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ் தான் சொல்லுகிறான், வட்டியை உண்ணாதீர்கள். ஆக்கிலு ரிபா, வட்டியை உண்ணாதீர்கள். ஓ மூக்கிலகு, வட்டியை உண்ண கொடுப்பவன். ஓ காத்திபகு, அதுக்கு அதை எழுதுபவன், அந்த வட்டியை எழுதுறவன். ஓ ஷாஹிதையி, அந்த வட்டிக்கு சாட்சியா இருக்கிறவன். ஹும் சவாவுன், எல்லாருமே அல்லாஹ்வுடைய லானத்துக்குரியவர்கள்.
உண்மையான மூமின்களாயிருந்தால், அல்லாஹ்வை பயந்தால், அல்லாஹ் ரசூல் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் இன்னையோட வட்டிக்கு நீங்க முழுக்க போடுங்க. இனிமே நான் வட்டிக்கு வாங்கி வீட்டுல சாமான் வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி பிள்ளைங்களை மேல் படிப்பு படிக்க வைக்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி ஒரு மாடி வீடு ரெண்டு மாடி வீடுன்னு கட்ட மாட்டேன், வட்டிக்கு வாங்கி வளையல் வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி தோடு வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி புடவை வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி வாஷிங் மிஷின் வாங்க மாட்டேன் என்று சபதமிடுங்கள். அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை பொருந்தி கொண்டு வாழுங்க. அப்ப அல்லாஹ் பரக்கத்து செய்வான். ஆடம்பரமான வாழ்க்கைக்காக, இந்த மயக்கம் துன்யாக்காக நம்மளை நாமளை அழித்துக் கொள்ள வேண்டாம். வமா ஹாதில் ஹயாத்த துன்யா, இந்த உலக வாழ்க்கை என்பது லஹ்வுன் வ லைபுன், வீணும் விளையாட்டும் தான். இந்த உலக வாழ்க்கையில மயங்கி ஏமாந்து போயிடாதீங்க. அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிக்க இருக்கிறான். அந்த வட்டியை பயந்து அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்று அல்லாஹ்வை பயந்து இன்னையோட இந்த வட்டியோடைய தொடர்பு இல்லாம நான் இஎம்ஐல எதை எடுக்க மாட்டேன், தண்டல் வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கி நான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய மாட்டேன், என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் குடும்பம் நடத்துவேன், நான் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ விரும்புறேன், அல்லாஹ் என்னை பொருந்தி கொள்ள நான் விரும்புறேன் என்று யார் முடிவு செய்கிறார்களோ அவர்கள் வட்டியை விட்டு விடுங்கள். இல்லைன்னா அல்லாஹ் கிட்ட யுத்தம் செய்ய தயார், அல்லாஹ்வா நானா ஒரு கை பார்க்கலான்னு இருக்கிறேன்னு நீங்க நினைத்தால் வட்டிக்கு வாங்குங்க, வட்டிக்கு கொடுங்க, அது இனிமே உங்க விருப்பம். யார் அல்லாஹ்வை பயப்படுறீங்களோ இதோட வட்டியை தூக்கி ஏற கட்டுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபீ சில்மி காஃபா, நம்பிக்கையாளர்களே இஸ்லாத்திற்குள் முழுமையாக வாருங்கள். வலா தத்தபி ஹுதவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றாதீர்கள். இன்னக்கும் அதுவுன் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி. ஷைத்தான் நம்மளை ஏமாத்துறான், நரக படுகொலியில தள்ள காத்திருக்கிறான். வட்டி என்னும் இந்த பாவத்தில் விழுந்து மறுமையை தொலைத்து விட வேண்டாம் என்ற நன்னோக்கத்திற்காண்டி என்டிஎஃப் ஜமாத்து சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடத்தக்கூடிய இந்த வட்டி என்னும் சமூக சீர்கேடு என்ற பிரச்சாரத்தை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். நாமெல்லாம் சேர்ந்து இந்த வட்டியை ஒழித்தால்தான் ஒழிக்க முடியும். இந்த வட்டி இல்லாத நகரமாக, வட்டி இல்லாத நாடாக மாற்றுவோம். மற்ற மக்களுக்கு முஸ்லிம்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வோம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.